அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக செயல்படுவது போன்ற போலி பிம்பம் கட்டமைக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவே அரசு செயல்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவே அரசு செயல்பட்டு வருவதாக உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. அரசு தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக செயல்படுவது போன்ற போலி பிம்பம் கட்டமைக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். வணக்கம் ஆனந்த், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். அரசு தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக செயல்படுவது போன்ற ஒரு போலி பிம்பம் கட்டமைக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் சென்னையில் கடந்த பனிரெண்டு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் தரப்பில் பல்வேறு போராட்டங்கள் ஈடுபட்டதால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதாகவும் பொதுமக்கள் இடையூறு ஏற்பட்டிருப்பதாகவும் கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று ஒரு முறையீடு செய்தார். உயர்நீதிமன்றத்தில் செய்த இந்த முறையீடு தொடர்பாக தலைமை நீதிபதி அமர்வு மனு தாக்கல் செய்தால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதிபதி ஸ்ரீவத்சவா தலைமையில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் மீண்டும் இன்று ஒரு முறையீடு செய்தார். அப்போது நேற்று தாக்கல் செய்த மனு தொடர்பாகவும் அவர் முறையீடு செய்தார். அப்போது குறுக்கிட்ட அரசின் தலைமை கூடுதல் தலைமை வழக்கறிஞர் தூய்மை பணியாளர்களுக்கு அரசு ஆதரவாக இருக்கிறது எனவும் தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக அரசு செயல்படுவது போன்ற ஒரு போலி தோற்றத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாகவும் விளக்கமளித்தார். அப்போது மனுதாரர் தரப்பில் மனுவில் சில குறைபாடுகள் இருப்பதாக பதிவுத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக கூறினார். அப்போது நீதிபதிகள் மனுவில் உள்ள குறைபாடுகள் இருப்ப இருப்பதாக பதிவுத்துறை சுட்டிக்காட்டியிருப்பதை நிவர்த்தி செய்து நீங்கள் மனு தாக்கல் செய்தால் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் தினம்தோறும் முறையீடு செய்தால் மனு விசாரணைக்கு எடு எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் நீதிபதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.